Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தினைத்தான் பார்க்க போகிறோம். நம்முடைய கடுமையான துன்பங்களையெல்லாம் பறந்தோடச் செய்து தவிடுபொடியாக்கும், நமக்கு நல்வழியை காட்டக்கூடிய வலிமை மிக்க அன்னை காமாட்சியின் மிக எளிமையான அதே சமயம் வலிமையான மந்திரத்தினை பற்றி தான் நாம் இன்று அறிய போகிறோம். இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்களையெல்லாம் தீர்க்கும் அற்புத மந்திரம். இந்த மந்திரத்தினை அனைவரும் அறிந்து பயன்பெற வேண்டும். மந்திரம்: ஓம் காமாட்சியை வித்மகே கலிதோஷஹராயை கமலாயை நமோ நமக. ஓம் காமாட்சியை வித்மகே கலிதோஷஹராயை கமலாயை நமோ நமக. ஓம் காமாட்சியை வித்மகே கலிதோஷஹராயை கமலாயை நமோ நமக. இந்த மந்திரத்தினை முழு நம்பிக்கையுடன் நம்மால் இயன்ற அளவு தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அன்னை காமாட்சி நம்மை கைவிட மாட்டாள். வாழ்வில் வெற்றியையும் செல்வத்தையும் பெற்றுத்தரும் மிக சக்தி வாய்ந்த மந்திரமாகும் இது. அனைவரும் இதனை அறிந்து பயன்பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.